பணம் சார் உளவியல் அத்தியாயம் மூன்று, நிறையாத தேவை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மறைந்த வென்காட் நிறுவனத்தின் நிறுவனர் ஜான் போக்லே பணம் குறித்து நாம் அதிகம் யோசிக்காத ஒரு கருத்தை விளக்கும் கதை ஒன்றை கூறியுள்ளார். ஒரு பெரிய கோடீஸ்வரர் செல்டர் தீவில் நடத்திய விருந்து ஒன்றில் கட்டல் வன்னேகட் தன்னுடைய நண்பர் ஜோசப் ஹெல்லரிடம் அந்த விருந்தை வழங்கும் கோடீஸ்வரர் குறித்த ஒரு செய்தியை கூறினார். ஹெல்லர் தன்னுடைய மிக பிரபலமான நாவலின் மூலம் வாழ்நாள் முழுவதும் சேர்த்த செல்வத்தை விட மிக அதிக அளவான செல்வத்தை முதலீட்டாளரான அந்த கோடீஸ்வரர் ஒரே நாளில் சம்பாதிப்பவர் என்பதுதான் அந்த செய்தி. அதற்கு ஹெலர் பதிலாக, இருக்கலாம், நான் அடைந்த ஒன்றை அவரால் எப்போதுமே அடைதல் இயலாது, அது போதும் என்ற ஒரு நிலை என்றார். போதும். நான் அந்த சொல்லில் அடங்கியுள்ள பொருளை உணர்ந்து திகைத்தேன். நான் திகைப்படைந்ததற்கான காரணங்கள் இரண்டு. முதலாவது, நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் பெருமளவில் அடைந்திருக்கிறேன். இரண்டாவது, ஜோசப் ஹெலரால் அதைவிட மிகச் செறிவாக அந்த உணர்வை வெளிப்படுத்த முடியாதது. இன்றைய உலகில் போதும் என்ற நிறைவுக்கான எல்லையே இல்லாத ஒரு நிலைதான் மிகவும் அச்சத்தை விளைவிக்கும் காரணியாக உள்ளது. இது நம்மிடையே உள்ள மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கும் மிக பெரும் ஆளுமை உடையவர்களுக்கும் பொருந்தும். அது மிகவும் வசீகரமானது, வலிமையானதும் கூட. போதும் என்ற மனநிறைவற்ற அபாயகரமான சூழலை பற்றிய இரு உதாரணங்களை ஆசிரியர் நமக்கு இந்த அத்தியாயம் மூலம் கூறுகிறார். ரஜத் குப்தா கொல்கத்தாவில் பிறந்து வளர்ந்தாலும் தன்னுடைய பதின்ம வயதில் அனாதையானார். பெற்றோர்களற்ற மூன்றாம் அவர் உதவியுடன் வளரும் சில அதிர்ஷ்டக்காரர்களை பற்றி பலர் பேச கேட்டிருக்கிறோம். குப்தாவுக்கு அத்தகைய எந்த உதவியும் இல்லை. இத்தகைய சூழலிலிருந்து எப்படி அவர் வளர்ந்து சாதனைகளை சாதித்தார் என்பது தனித்துவமான ஒரு அனுபவமாகும். குப்தா அவருடைய நாற்பத்தி ஐந்தாவது வயது வாக்கில் உலகின் மிக புகழ்பெற்ற மெக்கின்சி நிறுவனத்தில் தலைமை மேலாளராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஓய்வு பெற்ற அவர் ஐக்கிய நாடுகள் சபை, உலக சுற்றுப்புறச் சூழல் கழகம் ஆகிய அமைப்புகளில் பல பொறுப்புகளை ஏற்று நடத்தினார். அவர் பில்கேட்ஸுடன் இணைந்து பல பரோபகார செயல்களில் ஈடுபட்டார். ஐந்து பொது நிறுவனங்களின் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். கொல்கத்தாவின் குடிசை பகுதியிலிருந்து உண்மையில் சொல்லப்போனால் உலகின் மிகச்சிறந்த வெற்றிகரமான வணிக வல்லுநர்களுள் ஒருவராக திகழ்கிறார். இத்தகைய வெற்றிகளின் மூலம் அவருக்கு ஏராளமாக செல்வமும் குவிந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் குப்தாவின் பொருளாதார மதிப்பு சுமார் நூறு மில்லியன் டாலர்கள் ஆகும்.
இந்த தொகை மிக பெரும்பாலோருக்கு நெருங்கக்கூட இயலாத தொகையாகும். குறைந்தபட்சம் ஐந்து சதவிகித வட்டி என்று கொண்டால் கூட ஒரு மணி நேரத்திற்கு அறுநூறு டாலர்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஈட்டத்தக்க வல்ல மதிப்புக்கான தொகை அது. அவர் நினைத்திருந்தால் அவர் வாழ்க்கையில் என்னவெல்லாம் விளைவாரோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் நினைத்தது வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு மிக பெரும் மில்லியனராக வேண்டும் என்பதன்று, மாறாக ஒரு பில்லியனராக ஆக வேண்டும் என்பதே. அதையே அவர் மிகவும் விரும்பினார். கோல்ட்மேன் சாக் நிறுவனத்தின் இயக்குநர்கள் மன்றத்தில் குப்தா அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றி உலகின் மிகச்சிறந்த முதலீட்டாளர்கள் அமர்ந்திருந்தனர். அங்கிருந்த முதலீட்டாளர்களில் ஒருவர் பணபலம் பொருந்திய சில தனியார் பங்குகளை சுட்டிக்காட்டி குப்தாவை குறித்து இவ்வாறாக ஒரு கருத்தை உரைக்கிறார். அவர் அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் என்று கருதுகிறேன். அது பில்லியனர்களிடம் சூழல் இல்லையா? கோல்ட்மேன் சாக் நூற்றுக்கணக்கான மில்லியனர்களிடம் சூழலை கொண்டது சரிதான். எனவே குப்தாவின் மனதுக்குள் லாபகரமான அத்தகைய சூழல் குறித்த சலசலப்பு தோன்றியது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கோல்ட்மேன் சாக் நிறுவனத்தின் பொருளாதார நிலை மிகவும் மோசமடைந்ததால் வாரன் பஃபெட் ஐந்து பில்லியன் டாலர்களை முதலாக செலுத்தி அந்த நிறுவனத்தை காப்பாற்ற திட்டமிட்டார். இயக்குனர் என்பதால் பொதுமக்களுக்கு தெரியும் முன்னரே வாரன் பஃபெட்டின் இந்த திட்டம் குப்தாவுக்கு தெரிய வந்தது. அது மிகவும் மதிப்புமிக்க தரவு. ஏற்கனவே கோல்ட்மேன் சாக் நிறுவனத்தின் நிலை மோசமாக உள்ளது என்பதாலும் இந்நிலையில் பஃபெட் இந்த நிறுவனத்திற்கு உதவ போகிறார் என்ற செய்தியாலும் பங்குச்சந்தையில் கோல்ட்மேன் சாக் நிறுவன பங்குகளின் மதிப்பு திடீரென்று உயர வாய்ப்புள்ளது. பஃபெட்டின் திட்டம் குறித்த இந்த செய்தி கோல்ட்மேன் இயக்குநர்களிடம் சொல்லப்பட்ட அடுத்த பதினாறாவது நொடியில் குப்தா அந்த அழைப்பை துண்டித்துவிட்டு அயல்நாட்டு முதலீட்டு நிதி மேலாளரான ராஜ் ராஜரத்னம் என்பவரை தொலைபேசியில் அழைத்தார். அந்த அழைப்பு பதிவு செய்யப்படவில்லை. இருந்தாலும் சொற்ப நேரத்தில் ராஜரத்னம் கோல்ட்மேன் சாக்கின் நூற்றி எழுபத்தி ஐந்தாயிரம் பங்குகளை வாங்கிவிட்டார். அந்த அழைப்பில் என்ன பேசப்பட்டிருக்கும் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளலாம் இல்லையா? இது நடந்த ஒரு மணி நேரத்தில் பஃபெட் கோல்ட்மேன் ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக பொதுமக்களுக்கு செய்தியாக அறிவிக்கப்பட்டது. கோல்ட்மேன் நிறுவன பங்குகளின் மதிப்பு திடீரென்று ஏறியது. ராஜரத்னம் மிக குறுகிய காலத்தில் ஒரு மில்லியன் டாலர் லாபம் அடைந்தார். இது அப்படி நடந்ததாக கருதப்படும் நிகழ்வுகளில் ஒன்று. உள்ளிருந்த கிடைத்த தகவல்களை கொண்டு முறைகேடான இதே வழியில் பதினேழு மில்லியன் டாலர்கள் லாபமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று எஸ்இசி அமைப்பு கருதுகிறது. இது மிகவும் எளிதாக கிடைத்த பணம். அதை போன்றே நீதிமன்றத்திற்கும் இது மிகவும் எளிதாக அமைந்த ஒரு வழக்கு. முறைகேடான வர்த்தக பரிமாற்றம் சம்பந்தமான குற்றத்துக்காக குப்தாவும் ராஜரத்னமும் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்கள் அதுவரை ஈட்டிய புகழும் வாழ்க்கையும் திருத்தப்பட முடியாத நிலைக்கு சரிந்து நிலை குலைந்தன. இப்போது பெர்னி மேடாஃப் குறித்து பார்க்கலாம். அவர் செய்த குற்றம் மிகவும் பிரபலமானது.
சார்லஸ் போன்சியை அடுத்து போன்சி திட்டத்தில் ஈடுபட்டு மிக மோசமாக பிரபலமானவர்தான் பெர்னி மேடாஃப். ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக பல்வேறு முதலீட்டாளர்களை சூறையாடிய பின்னரே இவர் குற்றம் வெளியுலகுக்கு தெரிய வந்தது. குற்றம் வெளியான இந்த நிகழ்வு குப்தா கைதான சில வாரங்களுக்குள்ளேயே நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. குப்தாவை விட பெர்னி மேடாஃப் மிகுந்த மோசடியாளர் என்பது தெரியாத ஒன்றாகவே இருந்து வந்தது. போன்சி திட்டத்தின் மூலம் பிரபலமடைந்த மேடாஃப் அதற்கு முன்னர் முறையான வர்த்தகராகவும் வெற்றியாளராகவும் விளங்கினார். மேடாஃப் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நபராக விளங்கினார். அத்தகைய முயற்சி பங்குகளை விற்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் உதவியாகவே இருந்தது. அவர் அந்த பணியில் சிறந்தவராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இதழ் வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் பெர்னி மேடாஃப் குறித்து இவ்வாறான செய்தியை வெளியிட்டுள்ளது. பெர்னார்ட் எல் மேடாஃப் பத்திர முதலீட்டாளர்கள் என்னும் பெயரில் மிகவும் லாபகரமான பங்கு பாதுகாப்பு பத்திர நிறுவனத்தை அவர் நிறுவியுள்ளார். இந்த நிறுவனம் பொது பங்கு சந்தையிலிருந்து பெருவாரியான பங்குகளை பரிமாற்றம் செய்யும் நிறுவனமாக இருந்து வருகிறது. சராசரி ஒரு நாளைக்கு எழுநூற்று நாற்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள பங்குகளை இந்த நிறுவனம் மின் கணினிகளின் மூலம் பரிவர்த்தனை செய்கிறது. இது நியூயார்க் பங்குச்சந்தையில் நடக்கும் பரிவர்த்தனையில் ஒன்பது சதவிகிதம் மதிப்புடையதாகும். இந்த நிறுவனம் மிகவும் துரிதமாகவும் குறைந்த செலவிலும் பங்குகளை பரிவர்த்தனை செய்து கொடுக்கிறது. மேலும் இடைத்தரகர்களுக்கு இந்த நிறுவனம் ஒரு பங்குக்கு ஒரு பென்னி என்ற விகிதத்தில் கொடுக்கவும் செய்கிறது. பரிவர்த்தனை செய்யப்படும் பங்குகள் விற்கும் வாங்கும் மதிப்பிலிருந்து இந்த நிறுவனம் லாபம் பெறுகிறது. இது யாரோ ஒரு பத்திரிகையாளர் உண்மையற்ற தரவுகளின் அடிப்படையில் எழுதிய கட்டுரை அன்று. மேடாஃப் நிறுவனம் முறையான வழியில்தான் இதை நடத்தி வந்திருக்கிறது. மேடாஃப் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களிலிருந்து ஐம்பது மில்லியன் டாலர்கள் வரை லாபமடைந்ததாக இந்த நிறுவனத்தின் முன்னாள் பணியாளர் ஒருவர் கூறுகின்றார். எந்தவித முறைகேடுமற்ற இந்த நிறுவனத்தின் வர்த்தனை வணிகம் எந்தவிதமான அளவீடுகளை கொண்டு மதிப்பிட்டாலும் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிய நிறுவனம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நிறுவனமே முறையான வழிமுறைகளில் அவரை மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றியிருக்கிறது. இருந்த போதிலும் அந்த ஒற்றை முறைகேடு நாம் எல்லோரும் இந்த குப்தா, மேடாஃப் ஆகியோரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். ஒருவருக்கு கோடிக்கணக்கான அளவில் செல்வம் இருந்த போதிலும் அவர் ஏன் எல்லாவற்றையும் இழக்கும் அளவிற்கான இடர்பாடுகளை எதிர்கொண்டு மேலும் மேலும் பணத்தை சேர்த்தே ஆக வேண்டும் என்ற தவிப்புடன் உள்ளார்கள் என்பதே. வீழ்ச்சியின் பாதாளத்தில் இருப்போர் தங்களை காத்துக்கொள்ள இத்தகைய குற்றங்களை செய்வது என்பது வேறு.
நைஜீரிய நாட்டை சேர்ந்த ஊழல்வாதி ஒருவர் தி நியூயார்க் டைம்ஸ் இதழுக்கு அளித்த பேட்டியில், மற்றவர்களை துன்புறுத்துகிறோம் என்ற குற்ற உணர்வு அவருக்கு இருக்கத்தான் செய்கிறது என்றும், ஆனால் வறுமை வலிகளை தாங்கிக் கொள்ளும் தன்மையை நமக்கு தராது என்கிறார். குப்தாவும் மேடாஃப் ஆகிய இருவரும் செய்தது சற்றே வித்தியாசமானது. அவர்களிடம் ஏற்கனவே கற்பனை கெட்டா செல்வம், கௌரவம், வலிமை, சுதந்திரம் என எல்லாமே இருந்தன. இன்னும் தேவை என்று அவர்கள் நினைத்ததால் அத்தனையும் அவர்கள் இழக்க வேண்டியதாயிற்று. போதும் என்ற நிறைவு அவர்களிடம் காணப்படவில்லை. இவர்கள் இருவரும் இத்தகைய முறையின் கடைமட்ட உதாரணங்கள். இதே முறையில் குற்றமற்ற அனுபவங்களின் உதாரணங்களும் உள்ளன. லாங் டேர்ம் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் என்ற பன்னாட்டு நிதி நிறுவனம் பல்வேறு தரகுதாரர்களால் நடத்தப்பட்டு வந்தது. இவர்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் பல நூறு மில்லியன் மதிப்புடைய செல்வத்தை உடையவர்கள். அவர்களுடைய செல்வத்தில் பெரும்பான்மையான பங்கு நிறுவனத்தின் திட்டங்களிலேயே முதலீடு செய்யப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பங்குச்சந்தை மிக அதிக அளவில் உயர்ந்தும் பொருளாதாரத்தின் நிலை வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாகவும் விளங்கியது. அந்த சமயத்தில் இந்த நிறுவனத்தினர் தங்கள் செல்வம் அனைத்தையும் இழக்கும் அளவை விட அதிக அளவிலான இடர்பாட்டுடன் மேலும் பணம் சேர்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் செயல்பட்டனர். வாரன் பஃபெட் பின்னர் இது குறித்து குறிப்பிடும் போது இவ்வாறு குறிப்பிடுகிறார். எவ்வளவு செல்வம் அவர்களிடம் இருந்ததோ, எவ்வளவு செல்வம் அவர்களுக்கு தேவையோ அவை அனைத்தையும் பணயமாக வைத்து அவர்களிடம் இல்லாத அளவிற்கான செல்வத்தையும் அவர்களுக்கு தேவையற்ற அளவிற்கான செல்வத்தையும் சேர்க்க நினைத்தார்கள். ஆனால் அது முட்டாள்தனமானது, மிகவும் அதிமுட்டாள்தனமானது. உங்களுக்கு எது முக்கியமானதோ அதை பணயம் வைத்து உங்களுக்கு எது முக்கியம் இல்லையோ அதை பெற நினைக்கும் முறை பொருளற்றது. உங்களிடம் உள்ளதையும் தேவையானதையும் பணயம் வைத்து உங்களிடம் இல்லாததையும் உங்களுக்கு தேவையற்றதையும் சேர்க்க வேண்டியதற்கான காரணம் ஏதுமில்லை. மிகவும் வெளிப்படையாக புரியக்கூடியவற்றுள் ஒன்றான இது கவனிக்கப்படாமல் விட்டிருக்கிறது. குப்தா மேடாஃப் போல நம்முள் எவரோ ஒரு சிலர் எப்போதாவது நூறு மில்லியன் டாலர்கள் பெறக்கூடும். ஆனால் இந்நூலை படிக்கும் வாசகர்களில் பெரும்பான்மையான சதவிகிதத்தினர் அவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் சம்பளம் பெறுபவர்களாகவும் வேண்டிய தொகையை கொண்டிருப்பவர்களாகவும் இருப்பார்கள். அத்தகைய தொகை அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் வாங்குவதற்கும் அவர்கள் வாங்க விழையும் பெரும்பாலானவைகளை வாங்குவதற்கும் ஏற்ற அளவில் இருக்கக்கூடும். அத்தகையோரில் ஒருவர் நீங்கள் என்றால் சில கருத்துக்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்கள் இலக்கை அடைந்த பிறகு மேலும் தேவையென்று இல்லாமல் இருப்பதே மிகவும் கடினமான பொருளாதார திறமையாகும். ஆனால் இது முக்கியமானவற்றுள் முதன்மையானது. இலக்கை அடைந்த பிறகு மீண்டும் தேவைகள் பெருகுமாயின் அத்தகைய தேவைகளை நோக்கி மீண்டும் செல்லும் பயணத்தால் எந்த பயனும் இல்லை. காரணம், மீண்டும் மீண்டும் அதே போன்று உங்கள் தேவைகள் பெருகிக்கொண்டே இருக்கும். செல்வம், கௌரவம், வலிமை இம்மூன்றையும் சுவைக்க சுவைக்க அபாயகரமானதாக மாறிக்கொண்டே செல்லும். அச்சுவையின் இன்பத்தை துய்ப்பதற்குள் தேவையின் உயரம் நீண்டுவிடும். அத்தகைய நிலையில் நாம் வைக்கும் ஒவ்வொரு அடியும் நாம் வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம் இலக்கை இரண்டடிகள் நகர்த்தி இருக்கும். இது நாம் தோற்பது போன்ற மாயையை ஏற்படுத்தும். அதை பிடிக்க நாம் இன்னும் அதிக அளவிலான இடர்பாடுகளை எதிர்கொள்ள தயாராக தேவைப்படும். நவீன முதலாளித்துவம் என்பது இரு வகையான சார்பு நிலைகளை உடையது. செல்வத்தை உண்டாக்குவது, பொறாமையை உண்டாக்குவது. பெரும்பாலும் இவை இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்தே செல்லலாம். உங்கள் எதிரிகளை நீங்கள் மீறிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணமே உங்களுடைய கடின உழைப்புக்கு உரமாகும். ஆனால் போதுமென்ற நிறைவு இல்லாத வாழ்க்கை என்பது அர்த்தமற்றது, மகிழ்ச்சியற்றது. சொல்லப்படுவது போல மகிழ்ச்சி என்பது எதிர்பார்ப்புகளை இழத்தலிலே ஏற்றம் பெறுகிறது. இரண்டு, சமூக ஒப்பீடே இங்கு பிரச்சனையாகிறது. பேஸ்பால் விளையாட புதிதாக ஒரு இளைஞர் வருகிறார் என்றால் அவருடைய ஆண்டு வருமானம் ஐந்து லட்சம் டாலர்கள். எந்த வகையில் பார்த்தாலும் அவர் செல்வந்தரே. இருப்பினும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு நானூற்று முப்பது மில்லியன் டாலர்கள் என்ற ஒப்பந்தத்தில் மைக் ட்ரௌட் விளையாடும் போது அதே குழுவில் இந்த புதிய இளைஞர் விளையாடுகிறார் என்போம். மைக்கின் ஒப்பந்த பணத்தை அறிந்தால் இந்த இளைஞர் உடைந்து விடுவார். இப்போது மைக் ட்ரௌட் குறித்து யோசிப்போம். வருடத்திற்கு முப்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் என்பது பித்துப்பிடிக்க வைக்கும் அளவிற்கான மதிப்புடையது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் அதிக ஊதியம் பெறும் முதல் பத்து பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர்களில் ஒருவராக வர வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் முன்னூற்றி நாற்பது மில்லியன் டாலர்கள் சம்பாதிப்பவராக இருத்தல் வேண்டும். அத்தகையோரின் வருமானத்துடன் தான் தன்னை ட்ரௌட் ஒப்பிடல் முடியும் என்றாகும். வருடத்திற்கு முன்னூற்றி நாற்பது மில்லியன் டாலர்கள் வருமானம் கொண்ட அந்த பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர் தன்னை ஆண்டுக்கு எழுநூற்றி எழுபது மில்லியன் டாலர்கள் வருமானம் கொண்ட முதல் ஐந்து பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தல் வேண்டும். அந்த முதல் ஐந்து பன்னாட்டு பொருளாதார நிதி மேலாளர்களும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனி வருமான மதிப்பில் மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் வளர்ச்சியை கண்ட வாரன் பஃபெட் போன்றோருடன் தான் தங்களை ஒப்பிட்டு பார்த்தல் இயலும். பஃபெட் போன்றோர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தன் வருமானத்தில் இருபத்தி நான்கு பில்லியன் வளர்ச்சியை கண்ட ஜெஃப் பெஜோஸ் போன்றோருடன் தான் தங்களை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளல் இயலும். முதலில் நாம் கண்ட செல்வந்தரான பேஸ்பால் விளையாட்டு வீரர் ஒரு ஆண்டு வருமானத்தை விட அதிகமான தொகையை ஜெஃப் பேஜோஸ் ஒவ்வொரு நிமிடமும் சம்பாதிக்கிறார். இங்கு நாம் உணர வேண்டியது சமூக ஒப்பீடு அளவுகளில் எல்லை என்பது மிகவும் உயரமானது என்பதே. அதை எவரும் எப்போதும் தொட இயலாது. அதனால் பணம் குறித்த இந்த போட்டி என்பது எப்போதும் வெற்றியை காண்பதில்லை. மாறாக வெற்றி என்பது மீண்டும் போட்டியிடாமல் இருத்தல் என்பதே. உங்களை சுற்றி இருப்பவர்களின் செல்வத்தை விட உங்களிடம் குறைவான செல்வம் இருந்தாலும் போதும் என்ற நிறைவை அடைதலே வெற்றியாகும். என்னுடைய நண்பர் ஒருவர் வருடா வருடம் பணத்தை பந்தயமாக கட்டியாடும் கேசினோக்கள் மிகுந்த லாஸ் வெகாஸுக்கு யாத்திரை செல்வது வழக்கம். ஒரு முறை ஒரு தரகரிடம் அவர், நீங்கள் என்ன விதமான விளையாட்டெல்லாம் ஆடுவீர்கள், எந்த கேசினோவுக்கு போவீர்கள் என்று வினவினார். இறுகிய முகத்துடன் அந்த தரகர் கூறிய பதில் இதுதான்: லாஸ் வெகாஸில் வெற்றி பெற வாய்ப்புக்கான ஒரே வழி வந்த வேகத்தில் லாஸ் வெகாஸை விட்டு செல்வதே ஆகும். மற்றவர்களின் வளத்தை பார்த்து நாம் சேர்க்க முயல்வதும் அப்படிப்பட்ட ஒன்றேதான். மூன்று. போதும் என்பது மிக குறைவானது அன்று. வாய்ப்புகளையும் திறமைகளையும் வைத்துக்கொண்டு போதும் என்று நினைக்கச் சொல்லும் கருத்து மிகவும் புராதனமானது போல் தோன்றலாம். அது சரி என்பதும் என் வாதமில்லை. இன்னும் வேண்டும் என்ற அந்த வெறி நம்மை வருத்தத்தின் விளிம்புக்கு நகர்த்திச் செல்லும் என்பதை புரிந்து கொள்ள உதவும் ஒன்றே போதும் என்ற நிறைவு. நாம் எவ்வளவு உணவை சாப்பிட இயலும் என்பதை கண்டுகொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ஒரே வழி நாம் நோயுறும் வரை உண்பதே ஆகும். இதை முயற்சி செய்யும் சிலர் அதிகம் உண்பதனால் ஏற்படும் வாந்தி தரும் வலி உணவு நன்றாக உள்ளது என்பதற்கான மேலும் மேலும் உண்பதை விட மோசமானது என்பதை உணர்கின்றனர். சில காரணங்களால் இந்த உண்மை அவர்கள் வியாபாரத்திலும் முதலீடுகளிலும் தெரிய வருவது இல்லை. போதும் என்ற நிறைவை அடையாது தொடர்வதனால் பெருத்த நஷ்டத்தை அடையும் வரையில் அல்லது இயற்கையாகவே நிறுத்தப்படும் வரையிலோ பணம் ஈட்டும் முயற்சியை விடாது தொடர்ந்து வருகிறார்கள். இது பணியை ஓய்வில்லாது தொடர்வது போன்றதும் பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும் முதலீட்டை ஆள முடியாத நிலை போன்றதுமான மதியற்ற செயலாகும். இந்த எண்ணத்துக்கு எதிராக ரஜத் குப்தா, பெர்னி மேடாஃப் போன்றோர்களும் உலகில் இருக்கிறார்கள். சம்பாதிக்கும் ஒவ்வொரு டாலரும் மதிப்புடையது என்பதால் இப்படிப்பட்டோர் விளைவுகளை கணக்கில் கொள்ளாமல் திருட துணிகிறார்கள். எப்படியாயினும் வருவதற்கான சாத்தியமுடைய ஒரு டாலரை மறுக்க இயலாத நிலை நமக்கு இருக்குமானால் அந்த நிலையே எப்படியும் நம்மை சாய்த்துவிடும். நான்கு. வளமான பயனிருந்தும் இடர்பாட்டை மீறி எதிர்கொள்ள தேவையற்ற எத்தனையோ முனைவுகள் உள்ளன. ரஜத் குப்தா சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் தான் ஒரு படிப்பினையை பெற்றதாக தி நியூயார்க் டைம்ஸ் இதழுக்கு கொடுத்த நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். உங்களுடைய புகழ், உங்களுடைய சாதனைகள் போன்ற எதன் மீதும் மிகையான பற்றுதல் வைக்கக்கூடாது. அது குறித்து இப்போது நான் நினைக்கிறேன். அதனால் என்ன பயன் விளையப் போகிறது? ஆம், இது என்னுடைய புகழையெல்லாம் மோசமாகவே அழித்துவிட்டது. ஆயினும் நான் என் புகழோடு பற்று கொண்டிருந்தால் மட்டுமே இது என்னை வாட்டி எடுக்கும். இந்த கருத்து அவரது வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஒரு முடிவின் அனுபவம் எனலாம். இருந்தும் அவர் தன்னுடைய பழைய புகழை திரும்பி வராதா என்ற ஏக்கத்துடன் இருந்தாலும் அது வராது என்பதை உணர்ந்திருக்கிறார்.
இதை நான் ஒரு தனி மனிதன் தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும் விதமாகத்தான் பார்க்கிறேன். புகழ் என்பது மதிப்பிட இயலாதது. சுதந்திரமும் தற்சார்பும் மதிப்பிட இயலாதவை. குடும்பமும் நண்பர்களும் மதிப்பிட இயலாதவர்கள். நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர் உங்களை நேசிப்பது கூட மதிப்பிட இயலாதது. மகிழ்ச்சி என்பது மதிப்பிட இயலாதது. துயரத்தை தரக்கூடிய இடர்பாடுகளுடன் எப்போதெல்லாம் பணயம் வைத்து ஏதோ ஒன்றை அடைய முயல்கிறீர்களோ அப்போதெல்லாம் மேற்கூறியவற்றை நினைவு கூர்தல் மிக உதவியாக இருக்கும். போதும் என்ற நிறைவு எழும்போதெல்லாம் இவற்றை நினைவு கூர்தல் நல்லது. போதும் என்ற நிறைவை உருவாக்கும் கருவி மிகவும் எளிதானது என்பதுதான் நல்ல செய்தி. மேற்கூறிய இவற்றில் ஒன்றேனும் அழியக்கூடுமாயின் அத்தகைய செயல்களை இடர்பாடுகளுக்கு மத்தியில் செய்ய துணிவது என்பது தேவையற்ற ஒன்றாகும். அதுவே நம்முடைய அடுத்த அத்தியாயம் என்று இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் ஆசிரியர். ஆம், குழப்பமான கூட்டல். ஒரு துறை குறித்த பாடங்கள் பல நேரங்களில் தொடர்பற்ற வேறு பல துறைகள் குறித்த மிக முக்கியமானவற்றை கற்பிக்கின்றன. பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்த பனியுக வரலாறு நமக்கு பொருளாதாரம் குறித்து என்ன போதிக்கிறது என்பதைத்தான் குழப்பமான கூட்டல் என்ற நான்காவது அத்தியாயத்தில் ஆசிரியர் கூறுகிறார்.